கருத்துக்களை செவிமடுத்து அதற்கான வாதத்தை நான் முன்வைக்கின்றேன். வீரம் வீரம் பற்றி எனது நண்பர் கூறியிருந்தார். வீரம் இல்லாமல் இல்லாமல் செல்வம் இல்லாமல் வீரத்தினை பெற்றுக்கொள்ள முடியாது. உணவு இன்றி ஒரு வீர வீர வீரனாகவோ மனவலிமை உள்ளவனாகவோ வாழ முடியாது. உணவை பெற்றுக்கொள்வதற்கு கட்டாயம் ஒருவருக்கு வரும், அதாவது செல்வம் வேண்டும். அது இல்லாமல் எந்தவித பிரயோசனமும் இல்லை. கல்வி கற்ப கல்வி கூட வீர க கற்பதற்கு பணம் இல்லாமல் கல்வியை கற்க முடியாது. ஆரம்ப காலங்களிலே சேவை அடிப்படையில் நடந்த கல்வி தற்காலத்திலே பணத்து பண ரீதியாக வந்துவிட்டது. ஆகவே கல்வி கல்வி கற்பதற்கோ வீரம் வீரத்தினை பெற்றுக் கொள்வதற்கும் இப்போது நிறுவனங்கள் உள்ளன. அதாவது ஆரம்பகால வாழ்வீச்சு, சிலம்பாட்டம் என்ன என்னவாக இருந்தாலும், கராத்தே கற்கிறதா இருந்தாலும் தற்காலத்திலே பணம் முக்கியம். அது பணம் இல்லாமல் அந்த கற்று இதை அந்த அந்த விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியாது. மற்றது வீரம் என்பது வெறும் கலைகள் அல்ல, ஒரு நம்பிக்கை, ஒரு உடல் வலிமை. உடல் வலிமை என்பது உணவின் மூலமும் மன மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதன் மூலமும் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே வீரத்தினை பெற்றுக்கொள் வீரத்தினை பெற்றுக்கொள்வதற்கு பணம் முக்கியமாக அமைகின்றது. கல்வி பற்றி நண்பர் கூறியிருந்தார். கல்வி கற்பதன் மூலம் மனிதன் பூர்ணமாகின்றான் என கூறுகின்றார். அந்த கல்வியை கற்பதற்கு பணம் இல்லாவிட்டால் கல்வியை கற்க முடியாது. ஆகவே கல்வி கற்பதற்கு பணம் முக்கியம். பணம் இல்லாமல் அவர் கல்வி கற்கும் போது பணம் இல்லாமல் கல்வி கற்று இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார் என்று நான் கேட்கின்றேன். அவருடைய கல்விக்கு அவருடைய தந்தையை தான் கேட்க வேண்டும், இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் என்று. அடுத்தது எனது நண்பி கூறியிருந்தார், கண்ணகி ஒற்றை சிலம்பு சிலம்பின் கண்ணகியின் வலிமை என்பது ஒற்றை சிலம்பின் மூலம் என்பது. சிலம்பு என்பது செல்வம். அந்த சிலம்பின் செல்வத்திற்காகத்தான் அந்த கட அந்த காலத்திலே போர் இடம்பெற்றது. இந்த நாடு நகரம் எல்லாம் அழிவுற்றது. அதை நினைவில் கொள்ள வேண்டும். இராணுவ நண்பி சொல்லியிருந்தார், இராணுவ அதிகாரிகள் காவல் காக்கிறார்கள், அவர்கள் சேவை அடிப்படையில் இல்லை, அவர்களுக்கு சம்பளம் பெறுகிறார்களே. சம்பளம் இல்லாமல் வேலை செய்திருந்தால் நாங்கள் அதை வரவேற்றிருப்போம். நண்பர் கூறியிருந்தார், கல்வி கல்விக்கு பின்னால் தான் செல்வம் இடம்பெறுகின்றது என்று. நான் அதை மறக்கின்றேன். செல்வத்திற்கு பின்னால் தான் கல்வி இடம்பெறுகின்றது. வீரத்தினை பெறுவதற்கும் கல்வியை பெறுவதற்கும் செல்வம் முக்கியம், மிக முக்கியமாக அமைகின்றது என்பதை கூறிவிட நன்றி, வணக்கம்.